Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. எல்லாருக்குமே காலையில் இனிய காலை வணக்கம். ஓகேவா? ஸோ எல்லாருமே காஃபியோட வந்து உட்காந்துட்டீங்களா? ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நாங்களாம் காஃபியே வச்சுக்கிறது இல்லை சார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம். உங்கள் கையில் காஃபி இல்லாததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? காலையில் காஃபி வித் ஹரிஷன் போடுறது காஃபியோட நீ வந்து உட்காந்து காலை கவனிக்கணுன்றதுக்காக. ஸோ காஃபி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு சுடு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உட்கார, இல்லை ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணியாவது பிடிச்சி வச்சுட்டு குடி. காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லைன்னு சொன்னாலும் கூட நான் காஃபி வாங்கி தர முடியல, டீ வாங்கி தர முடியும். இல்லை சீரியஸோட பேர் டீ வித் ஹரிஷன் மாற்றிக்க முடியுமா? கிடையாது. ஓகேவா? ஸோ நான் காஃபி வித் ஹரிஷாவே இருந்துட்டு போறேன், நான் காஃபியே வித்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த காஃபி வித் ஹரிஷ் சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை, முக்கியமான குறிப்புகளை தான் பார்க்க போறோம். அப்போ எல்லாரும் யோசிச்சிருப்பீங்களே, ரொம்ப நாளாச்சுல உயிரியலை தொட்டு, அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கூடியதுதான் இந்த உயிரியல்ல இருந்து சில முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இதை தெரிஞ்சுக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னு சொல்றதே தப்பு இல்லை, தெரிஞ்சுக்க போறதுன்றதை விட ரீகால் பண்ண போறோம். எந்த அளவுக்கு படிச்சது மைண்ட்ல தான் இருக்கு, அதை ரீஸ்டோர் பண்ண போறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ எல்லாருக்குமே நான் சொல்றேனே, படிச்சது எல்லாமே கண்டிப்பாக அந்த மைண்ட்ல தான் இருக்கு. ஒன்ஸ் ஒரு கேள்வியை பார்க்கும் போதோ இல்லை அந்த கேள்விக்கான பதிலை தேடும் போதோ மட்டும்தான் அது வெளியே வருமே தவிர உனக்கு என்ன நேரமோ அது ஓப்பனாக வந்துச்சுக்கிட்டு நான் வந்துட்டேன் பாரு, நான் வந்துட்டேன் பாருலாம் சொல்லாது. அதனால நீங்க பயப்படவே பயப்படாதீங்க, எல்லாமே உங்க மைண்ட்ல ஸ்டோர் ஆகி தான் இருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம டாபிக் உள்ள போயிடலாமா? ஸோ அதுவும் டைம் வேஸ்ட் பண்ணாம டிஸ்கஸ் பண்ண போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான தாது உப்புகளுடைய பணிகளை பத்தி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பணிகளை தான் உனக்கு எக்ஸாம் ஹாலில் கொடுத்துட்டு இதை பத்தி கொடுத்துட்டு உனக்கு அதுக்கு என்ன தாது உப்பு வந்து அவசியமா தேவைப்படும் அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். இல்லையா கூற்றுகள் சம்பந்தப்பட்ட கேள்வியில வலுவான எலும்புகள் மற்றும் பற்களை உறுதி செய்வதற்கு இந்த தாது உப்பு மிக அவசியமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாது உப்பு கொடுப்பான். அது சரியா தவறான்னு உனக்கு தெரியணும்னா முதல்ல எந்த தாது உப்புக்கான பணிகள் எதுன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. ஸோ அதை முதல்ல வந்து என்ன பண்ணிக்கோங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நான் இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன் பாருங்க. தைராய்டு ஹார்மோன் இருக்குல்ல, இந்த தைராய்டு ஹார்மோன் வந்து சரியா ஃபங்க்ஷன் ஆகணும் உன் பாடியில அப்படின்னா தைராய்டு ஹார்மோனை வந்து சரியாக உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு உடம்புல இந்த தாது உப்பை நீ எடுத்துக்கிட்டாதான் உனக்கு தைராய்டு ஃபங்க்ஷன்ஸ் வந்து கரெக்டா இருக்கும். இல்லைன்னா தைராய்டு ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். சில பேருக்கு நிறைய ஃபேட்டி பர்சன்ஸாக இருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒபிசிட்டிக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் இதுக்கு டேப்லெட் எடுத்துக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டேப்லெட்ஸ்லையுமே என்ன சத்துள்ள பொருட்கள், என்ன உப்புக்கள் சேர்க்கப்படும் அப்படின்னா இந்த உப்பு தான் சேர்க்கப்படும். இந்த நேரத்துக்கு உனக்கு மைண்ட்ல அது ஞாபகமே வந்திருக்கும். ஸோ என்ன உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோடைன். ஓகேவா? அயோடின். இந்த அயோடின் என்ற இந்த தாது உப்பினுடைய ஃபங்க்ஷனால தான் நமக்கு எதனுடைய உற்பத்தி அதிக அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டுடைய உற்பத்தி. அப்ப தைராய்டு ஃபங்க்ஷன் கரெக்டாக நடக்கணும்னா எந்த தாது உப்பு அதுக்கு அவசியமா தேவைப்படுது? அயோடின் தேவைப்படுது. சரி, அடுத்தது வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கு. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்தம் உறைதல். ரத்தம் உறைதலுக்கு எந்த வைட்டமின் தேவைன்றது உனக்கு தெரியும்ல?
உனக்கு தெரியும், எனக்கு தெரியல பாரு. ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? ஏன்னா கண்டிப்பா எனக்கும் தெரியும், ஆனா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கான்றதை பார்த்துக்கலாம். ஸோ ரத்தம் உறைதலுக்கு ஒரு வைட்டமின் மிக மிக அவசியம். ரத்தம் உறைதலுக்குனே ஒரு விட்டமின். அந்த விட்டமின் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது இந்த செஷனுடைய முதல் கேள்வி. ஸோ இப்போ இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, வலுவான எலும்புகள் மற்றும் பற்களும் ரத்தம் உறைதலுக்கும் தேவையான ஒரு தாது உப்பு என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ எலும்பு உனக்கு தேய்மானம் இருக்கா, எலும்பு வந்து உனக்கு உடஞ்சிடுச்சா, உடனே உடனே சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க, பா இதுக்கப்புறம் வந்து உணவுல வந்து முட்டை வந்து அதிகமாக சேர்த்துக்கோ, இதுக்கு அடுத்தது வந்து பால் அதிகமாக குடி. ஸோ இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் காரணம் என்ன? அந்த பால் அதிகமாக குடிச்சா எலும்புக்கு என்ன ஆயிடும்? பால் வெள்ளை கலர்ல இருக்கிறதுனால எலும்பு வெள்ளை கலர் இருக்கிறதுனால ஒட்டிடுமா போய் பாலை கம்மு மாதிரி அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த பாலில் இருக்கக்கூடிய ஒரு புரதச்சத்தான ஒரு இது வந்து உனக்கு வந்து என்ன பண்ணும், ஹெல்ப் பண்ணும் எலும்பு கை கூடுறதுக்கு. ஸோ அது என்ன வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். என்னது? கால்சியம். அப்ப கால்சியம்ன்ற ஒரு தாது உப்பு வந்து மஸ்ட். எதுக்கு? இந்த வலுவான எலும்புகள் மற்றும் பற்களை வந்து உறுதிப்படுத்துவதற்கும் ரத்தம் உறைவதற்கும் தேவையான ஒரு முக்கியமான தாது உப்பா வந்து எது பார்க்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா கால்சியம் பார்க்கப்படுது. ஸோ அடுத்ததுமே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அகைனுமே உனக்கு கொடுத்தது வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள். ஸோ ரெண்டு இடத்துலையுமே அதுதான் கொடுத்துருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் கொடுத்ததுக்கு கால்சியம் சொல்றேன், ரெண்டாவதுக்கும் இருக்கு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாஸ்பரஸ். ஸோ இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பாஸ்பரஸ்லாம் வந்து கூட பிளட்ல இருக்குமா, அது வந்து செக் பண்ணுவாங்க. ஓகேவா? செக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ மூணு விஷயத்த சொல்லிட்டேன்னா, அப்போ ஃபர்ஸ்ட் கால்சியம் வந்து வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள், கூடவே ரத்தம் உறைதலுக்கும். அடுத்தது வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள்னா பாஸ்பரஸ். அடுத்தது தைராய்டு இதை வந்து சரிப்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா அயோடின். லாஸ்ட் வந்து ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின்னாலே ரத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். இது ரத்தத்துல இருக்கும், பிளட்ல இருக்கக்கூடியது. ஸோ ஹீமோகுளோபினை வந்து சரிப்படுத்தணும்னா இரும்பு சத்து உள்ள அதிகப்படியான காய்கறிகளை வந்து உணவுல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவார். அப்பயே தெரிஞ்சிச்சு இது அயன் தான், இரும்பு சத்து தான் வந்து இதுக்கு தேவை. ஸோ இரும்பு சத்து ஒழுங்கா இருந்துச்சுன்னா ஹீமோகுளோபின் வந்து கரெக்டா இருக்கும். இல்ல பிளட்ல வந்து ஹீமோகுளோபின் கம்மியா இருக்குன்னா இரும்பு சத்துள்ள காய்கறிகளை வந்து உணவுல சேர்த்துக்க சொல்லுவாங்க. மற்றும் மூளை வளர்ச்சி, புரியுதா? மூளை வளர்ச்சி. அப்போ மூளை வளர்ச்சிக்கும் சரி இரும்பு சத்துள்ள காய்கறிகள் தேவைப்படுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபினுக்கும் மூளை வளர்ச்சிக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த நாலு தாது உப்புகளும் அதனுடைய பணிகள் என்னென்ன செய்யுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அப்போ இது மனப்பாடம் ஆயிடுச்சா? கால்சியம் எலும்பு பற்கள், ரத்தம் உறைதல். பாஸ்பரஸ் வலுவான எலும்பு பற்கள். இது வந்து தைராய்டுக்கு எது? அயோடின். மூல வளர்ச்சிக்கும் ஹீமோகுளோபினுக்கு எது? இரும்பு சத்து. சூப்பர். அடுத்தது போலாமா? சரி, இங்க வாங்க. நாளமில்லா சுரப்பிகள் அவற்றினுடைய இருப்பிடங்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ ஆனால் சுரப்பிகள் வரும்போது இந்த நாளமில்லா சுரப்பிகள் டாப்பிக்கை நல்லபடியாக படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸை வந்து உருவாக்கலாம். ஏன்னா ஹார்மோன்ஸ் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் இருக்கலாம். நாளமில்லா சுரப்பிகள் வந்து எது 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 எதுக்கு பயன்படும், எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் உருவாக்கலாம். அந்த வகையில் எந்தெந்த நாளமில்லா சுரப்பிகள் எந்தெந்த இருப்பிடங்கள்ல இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி. பிட்யூட்ரி சுரப்பி. சரி, பிட்யூட்ரி சுரப்பி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளையினுடைய அடிப்பகுதி. ஸோ இன் இங்கிலீஷ் பிட்யூட்ரி கிளாண்டுன்னு இருக்கும். அது வந்து மூளையினுடைய அடிப்பகுதி. ஓகேவா? மூளையின் அடிப்பகுதி, the base of the brain. பிரைனுடைய பேஸ்ல இருக்கும், அடியில இருக்கும்.
பீனியல் சுரப்பியும் சேம். ஏன்னா இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். பீனியல் சுரப்பியும் வந்து பாத்தீங்கன்னா மூளையினுடைய அடிப்பகுதி, மூளையினுடைய அடிப்பகுதி. அப்போ பிட்யூட்ரின்னு வந்தாலும் சரி, பீனியல்னு வந்தாலும் சரி, ரெண்டுமே மூளையினுடைய அடிப்பகுதியில தான் இருப்பிடமா கொண்டு அமைய பெற்றுள்ளது. சோ இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு தலைமை சுரப்பி அப்படின்னு அழைக்கப்படும். எது? ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் இதுக்கு முன்னாடி கேட்டுட்டேன். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ரத்தம் உறைதலுக்கு தேவையான வைட்டமின் இது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுடைய ரெண்டாவது கொஸ்டின் இந்த செஷனுக்கு, ஏதோ ஒண்ணு இதுல தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படக்கூடியது. ஓகேவா? அது என்ன? இந்த ரெண்டாவது கொஸ்டினுக்கு மறக்காம ஆன்சர் கமெண்ட் பண்றீங்களா? எந்த அளவுக்கு உன்னுடைய மைண்ட்ல அந்த ஆன்சர் ஸ்டோர் ஆயிருக்குன்றதை தெரிஞ்சுப்போமே. அப்ப பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி ரெண்டுமே இருப்பது மூளையினுடைய அடிப்பகுதி. அதுல தலைமை சுரப்பி என்று அழைக்கப்படக்கூடிய சுரப்பி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா, மறக்காம சொல்லிடுங்க. Next thyroid. இப்பதான் தைராய்டு வந்து சரி பண்றதுக்கு என்ன உப்பு தேவைப்படுதுன்னு சொன்னேன்? அயோடின் தேவைப்படுது. ஞாபகத்துக்கு வருதா? அவ்வளவுதான். அப்ப தைராய்டு சுரப்பி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கழுத்து பகுதியில். எந்த ஒரு அயோடின் உப்புக்குள்ள சாப்பாடு சாப்பிட்டாலும் கழுத்து வழியா தான் வயிற்றுக்கு போய் ஆகணும். ஸோ அப்ப கழுத்து பகுதியில தான் வந்து எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த தைராய்டு சுரப்பி இருக்கு. ஓகேவா? அப்ப ரெண்டு மூளையினுடைய அடிப்பகுதி, கழுத்து பகுதியில் எது இருக்கு? தைராய்டு சுரப்பி இருக்கு. Next thymus. Thymus இந்த இடத்துல மார்புக்கூடு பகுதிகளில் இருக்கு. சோ தைமஸ் இருக்கக்கூடியது எங்க? மார்புக்கூடு. தைமஸ் இருக்கக்கூடியது மார்புக்கூடு. ஓகேவா? மார்புக்கூடு பகுதியில் இருக்கிறது வந்து தைமஸ். கணையம். கணையம் வந்து ஒழுங்கா சுரக்கலன்னா இன்சுலின் வந்து ஒழுங்கா சுரக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பேங்க்ரியாஸ், பேங்க்ரியாஸ்ல தான் இன்சுலின் சுரக்கும், ரத்த சர்க்கரை அளவை வந்து மெயின்டைன் பண்றதுக்குன்னு சொல்லுவாங்க. அது எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடி வயிற்று பகுதி. ஓகேவா? அடி வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதியில தான் இந்த கணையம் என்பது இருக்கப்படும். கணையம் அங்கதான் இருக்கும். அட்ரினல் சுரப்பி எங்க இருக்கும்? அட்ரினல் சுரப்பிக்கான இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அட்ரினல் சுரப்பில இருந்து வர்றது அவசர கால ஹார்மோன் சொல்லுவாங்க. என்னது? அவசர கால ஹார்மோன். என்ன சார் அவசர கால ஹார்மோன்னா? அதிகமா ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க சார், மன அழுத்தத்துல இருக்கீங்க இல்லையா, அதிகமா வந்து பயப்படுறீங்க, ஒரு ஃபைட், ஒரு சண்டையை பார்த்தோன்னே பயந்துட்டு அடுத்து நீ சண்டை போடுறதுக்கு திடீர்னு கை, இப்போ இங்க அடிக்க வரீங்கன்னா உடனே இந்த சீரியல் எல்லாம் பார்ப்பீங்க, மருமகள் அடிக்க மாமியார் கை வாங்கணும்னே மருமகள் வந்து யாரப்ப கை வாங்குற அப்படின்னு வந்து குடிப்பாங்க. என்ன காரணம்? அது அட்ரினல் சுரப்பி அங்கே வேலை செய்யுது. உன்னுடைய அவசர கால ஹார்மோன் அங்கே ஒன்று வேலை செஞ்சு உனக்கு டக்குன்னு ஒரு எதிர்க்கத்துக்கு வந்து ஒரு துணிவை கொடுக்குது இல்லையா. ஒரு மன அழுத்தத்துல ஸ்ட்ரெஸ்ல இருக்குன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு இருக்கு. இப்போ நீங்க எல்லாருமே யோசிப்பீங்க, நம்மளா எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா, ஐயோ படிச்சது மறந்துருச்சோ, படிச்சது ஞாபகம் இருக்குதோ, ஐயோ இன்னும் படிக்கணுமோ, எவ்வளோ படிக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயத்துல இருப்பீங்க. ஆனா எந்த பயமும் படாதீங்க, உங்களுக்கு அட்ரினல் சுரப்பி இருக்காரு, கூட கொஞ்சம் சுரந்து தருவார். ஸோ அவசர கால ஹார்மோன் அவருக்கு தான் பேர். ஓகேவா? இதுவர் எங்க இருப்பார்னா சிறுநீரகத்தின் சற்று மேலே இருப்பார். சிறுநீரகத்தின் மேலே. ஓகேவா? சிறுநீரகத்தின் மேலே. அது மட்டும் இல்லாம இவருக்கு இன்னொரு ஒண்ணு பேர் கூட இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்டை ஹார்மோன் சொல்லுவாங்க, ஃபைட் ஹார்மோன்ஸ், சண்டை ஹார்மோன். ஓகேவா? ஃபைட்.
ஹார்மோன்ஸ் பேர். இதெல்லாம் உங்களுக்கு அதர் எக்ஸாம்ஸ்ல எதுக்குன்னா யூஸ் ஆகும். Fight hormones, which one is called as the fight hormone? Adrenal. Adrenal தான் வந்து ஃபைட் ஹார்மோன் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு அவசர கால ஹார்மோன் பேர் இருக்கு, ஃபைட் ஹார்மோன் பேர் இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஆனா தலைமை சுரப்பி நான் சொல்லல, நீங்க தான் சொல்ல போறீங்க, அதை படிச்சிருப்பீங்க. இனப்பெருக்க உறுப்பு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இடுப்பு குழியில இருக்கு, அவ்வளவுதான். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இடுப்பு குழியில இருக்கு. ஓகேவா? இடுப்பு குழின்ற பகுதியில் இருக்கு. அப்ப இது எல்லாமே தெரிஞ்சிடுச்சா? அப்ப நாளமில்லா சுரப்பிகள் எது எது, அவற்றினுடைய இருப்பிடங்கள் எங்கெங்க இருக்கு, இதை தான் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? அப்ப பிட்யூட்டரி சுரப்பியும் பீனியல் சுரப்பியும் மூளையினுடைய அடிப்பகுதி, தைராய்டு சுரப்பி கழுத்து பகுதி, தைமஸ் மார்பு கூட்டுல இருக்கு, அட்ரினல் எங்க இருக்கு? சிறுநீரகத்தினுடைய மேல, கணையம் எங்க இருக்கு? அடிவயிற்று பகுதியில, இனப்பெருக்க உறுப்பு எங்க இருக்கு? இடுப்பு குழியில இருக்கு. சரி, அடுத்தது சால்மோனெலோசிஸ். இந்த மாதிரி கேட்பாங்க. நமக்கு திடீர்னு ஒரு பேரை கொடுத்துட்டு ஐயோ இது பாதி வாயிலே நுழையாது உயிரியலை பொறுத்தவரையும், அது வேற கதை. திடீர்னு ஒரு பேரை கொடுத்துட்டு நீ இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான காரணம் வைரஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கூட்டுல கேட்டாங்கன்னா இல்ல வைரஸானா இருக்கானா இருக்குன்னு சொல்ல போறீங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறீங்க. இவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா சால்மோனெல்லோசிஸ் வயிற்றுப்போக்கை உண்டாக்குவதற்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அந்த நுண்ணுயிரி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியா. அப்போ வயிற்றுப்போக்கை உருவாக்கக்கூடிய இந்த சால்மோனோலசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு நுண்ணுயிரினால ஏற்படக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியாலால ஏற்படக்கூடியது. அப்போ முக்கியமான கொஸ்டின், இது மூணுமே முக்கியம். அந்த மூணுமே நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, வெரி இம்பார்ட்டன்ட். சால்மோனெல்லோசிஸ், ஓகேவா? சால்மோனெல்லோசிஸ்னா என்னது? வயிற்றுப்போக்கு. அதை உருவாக்குவதற்கு ஆன நுண்ணுயிரி எதுன்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியா. ராணிகேட் நோய், அம்மை நோயின்னு சொல்லுவாங்க, ராணிகேட் அம்மை நோயின்னு சொல்லுவாங்க. இதை உருவாக்குறதுக்குனாலே அம்மைனாலே அது என்னது? வைரஸ் தான். வைரஸ் தான் காய்ச்சல். ஓகேவா? சோ வைரஸ், இது பாக்டீரியா, அது வைரஸ். The last one Aspergillus நோய். பலவீனமா இருப்பாங்க அல்லையா, உடல் நலிந்து போய் காணப்படுவார்கள். உடல் நலிந்து போயோ அல்லது ஆனா நலிஞ்சு போச்சு, உடல் மெல்லிசாயிடுச்சுனாலே அவங்க பலவீனமா உணர்வாங்கல்ல, அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஸ்பர்ஜில்லஸ் நோய், அதற்கு முக்கியமான காரணமா யார் செயல்படுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பாக்டீரியான்னு சொல்லிட்டு, இங்க வைரஸ் சொல்லிட்டு, இங்க வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சை. புரியுதா? பூஞ்சை, ஃபங்கை. சோ இதெல்லாமே படிச்சது ஞாபகம் வருதா? அப்போ சால்மோனெல்லோசிஸ் வயிற்றுப்போக்குக்கு, ராணிகேட் நோய் அம்மை நோயின்னு சொல்றாங்க. இதுக்கு பாக்டீரியா காரணம், இதுக்கு வைரஸ் காரணம். ஆஸ்பர்ஜில்லஸ் நோய் வந்து பலவீனமா இருப்பீங்க, நலிந்து போற மாதிரி ஃபீல் ஆனீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து பூஞ்சை நோய். சரி, அடுத்தது போலாமா? சரி, மேகமலை வனவிலங்கு சரணாலயம், ஒரு 5 சரணாலயம் கொடுத்துருக்கேன். இது எங்கெங்க இருக்கு, எந்தெந்த மாவட்டம்ன்றதை ஈஸியா சொல்ல போறீங்க. ஃபர்ஸ்ட் மேகமலை. மேகமலை அப்படின்னாலே கிட்டத்தட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பக்கமா தான் இருக்கும். அது வந்து எந்த இடம்னு பாத்தீங்கன்னா தேனியில இருக்கு. ஓகேவா? தேனியில இருக்கு. கிட்டத்தட்ட 2016வது வருஷம் இதுக்கு அந்த பேரை வச்சு அந்த வனவிலங்கு சரணாலயம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்கு? தேனியில இருக்கு. சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம். சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர்ல இருக்கு. எங்க இருக்கு? விருதுநகர்.
நம்மளுடைய முப்படையின் மூன்றாவது கிளையான விருதுநகர்ல சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. நெக்ஸ்ட் களக்காடு வனவிலங்கு சரணாலயம், தூய்மையான காற்று இருப்பதாக வந்து சொல்லிக் கொள்கிற திருநெல்வேலியில இருக்கு. ஓகேவா? தூய்மையான காற்று இருக்கு, அங்க வந்து இருக்கா, அங்கதான் களக்காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து ஒரு கான்ட்ராடிக்ஷனான ஆன்சர்ஸ் கொண்டுள்ள ஒரு கேள்விதான். புக்கில் வந்து வண்டலூருக்கு வந்து சென்னைன்னு கொடுத்துட்டு இருப்பாங்க. சொல்லும் போது பெரும்பாலும் சென்னைக்கு போனியா வண்டலூர் ஜூ போனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு மட்டும் இல்லாம முதல்ல இன்னொன்னு சொல்லிடுறேன், இது அறிஞர் அண்ணா வனவிலங்கு சரணாலயம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா வனவிலங்கு சரணாலயம் ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. உடனே அறிஞர் அண்ணா வனவிலங்கு சரணாலயம் ஒன்று படிச்சோமானே ஒரு சில பேருக்கு டவுட் வந்திருக்கு. ஆனா இல்ல, வண்டலூர் தான் அறிஞர் அண்ணா. ஏன்னா அவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்ப காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஒரு விஷயங்களுக்கு அறிஞர் அண்ணாவினுடைய பெயரை சூட்டியிருப்பாங்க. அந்த வகையில அறிஞர் அண்ணா வனவிலங்கு சரணாலயம் என்பது காஞ்சிபுரத்தினுடைய தென் கோடியில வரும். ஸோ கிட்டத்தட்ட அது வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம் என்று அழைக்கப்படுது பெரும்பாலும். அது சென்னையும் மேக்சிமம் சொல்லிடுவாங்க. ஆனா புக்லயும் அதுதான் கொடுத்துருக்காங்க. நீங்களும் எழுதிக்கோங்க, புக்கில் இருக்கிற ஆன்சர் வந்து Chennai, but as per current data வந்து செங்கல்பட்டு. ஓகேவா? என்னப்பட்டு? செங்கல்பட்டு. செங்கல்பட்டு தான் கரெக்ட். வனவிலங்கு, வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம். சரி, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்க இருக்கு? வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம் அப்படின்னு கொடுப்பாங்க. என்னபுரம்? காஞ்சிபுரம். இது வந்து புக் டேட்டா. ஆனா ஆஸ் பர் டேட்டா அகைன் இதுக்கும் ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு தான். சரியா? அப்ப வண்டலூரும் சரி வேடந்தாங்கலும் சரி ரெண்டுமே இருக்கக்கூடிய இடமா கருதப்படுவது எது? செங்கல்பட்டு. ஆனா புக்ல வந்து அது சென்னையினும் அது காஞ்சிபுரம்னு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கிறது தான். ஆனா நமக்கு எது சரி கேட்டா மார்க் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஒரு கொஸ்டின்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நார்மலா ஒரு கொஸ்டின் வந்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஆப்ஷன்ல காஞ்சிபுரம் மட்டும்தான் இருக்கு சார் அப்படின்னா தாராளமா காஞ்சிபுரம் போட்டுருங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சார் காஞ்சிபுரமும் இருக்கு செங்கல்பட்டும் இருக்குனாலும் காஞ்சிபுரம் போட்டுருங்க, வேற விதி இல்லை. ஏன்னா புக்கு தானே பேசுது, புக்கில் தானே கொடுத்தீங்க, நான் புக்கில் இருக்கிறது தானே படிச்சேன்னு சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். சோர்ஸே புக்குன்றீங்க, ஸ்கூல் புக்கு படிங்கன்றீங்க, இருக்கு நான் படிச்சேன் எழுதுனேன்னு சொல்லலாம். ஆனா அந்த கொஸ்டின்ல ஒரு ட்விஸ்டை ஏற்படுத்தி தற்போதைய நிலவரப்படி வேடந்தாங்கல் சரணாலயம் பறவைகள் தற்போது வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன வார்த்தை? தற்போது அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டுட்டாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டாங்கன்னா தற்போது அல்லது தற்போதையன்னு போட்டாங்கன்னா நீங்க ஆன்சர் எதை மார்க் பண்ணுங்க? செங்கல்பட்டு மார்க் பண்ணுங்க. Because வந்து அதை வந்து நம்ம எதுவா எடுத்துக்கலாம், இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் கரண்ட் ஸ்டேட்டஸ் கேட்கறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தற்போது வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இருக்கக்கூடிய மாவட்டமாக கருதப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஓகேவா? அப்போ காமனா சும்மா கேட்டாங்கன்னா புக் டேட்டா படி காஞ்சிபுரமே போடுங்க. இன்கேஸ் காஞ்சிபுரம் மட்டும் ஆப்ஷன்ல இருந்துச்சுன்னா காஞ்சிபுரமே போட்டுருங்க, ஒரு நோ ப்ராப்ளம் அட் ஆல். இதுவே காஞ்சிபுரமும் செங்கல்பட்டும் இருந்து நார்மலான கொஸ்டினா இருந்துச்சுனாலும் காஞ்சிபுரம் போடுங்க, ஏன்னா புக்கை வச்சு கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா தற்போதுன்னு ஒரு வார்த்தையை இன்க்ளூட் பண்ணும்போது as per current data status வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபைன், இது தெரிஞ்சிடுச்சா எங்கெங்க இருக்குன்னுட்டு. அப்போ எங்கெங்க இருக்கு? மேகமலைனாலே தேனி, வண்டலூர்னாலே செங்கல்பட்டு, களக்காடு வனவிலங்கு, வண்டலூருக்கு இன்னொரு பேர் வந்து அறிஞர் அண்ணா வனவிலங்கு சரணாலயம் சொல்றேன். களக்காடு வந்து திருநெல்வேலி. சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம் வந்து விருதுநகர். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் வந்து காஞ்சிபுரம். ஸோ அகைன் செங்கல்பட்டுன்னு சொல்லிக்கலாம். லாஸ்ட் 4 பாசிகள். இந்த பாசிகளுக்கான எடுத்துக்காட்டுகள் என்னன்றதை தான் எழுதி போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரெண்டாவதா இருக்கிறது பாத்துங்க, லாமினேரியா. லாமினேரியா எதுக்கு எடுத்துக்காட்டுனா பழுப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு. பா போட்டோ ஆதார் கார்டு வாங்கிட்டே லேமினேட் பண்ணுப்பா, பேன் கார்டு வாங்கிட்டே லேமினேட் பண்ணி வச்சுக்கோப்பா. எதுக்கு லேமினேஷன் பண்றீங்க? ஸோ லேமினேட் பண்ணலைன்னா இருக்கக்கூடிய தூசெல்லாம் படிஞ்சு அது பழுப்பு கரையில பாழாயிடும். பழுப்பு கரை வந்து பாழா போயிடும். அதனால லேமினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா வேணும்னா நம்ம லேமினேஷன் பிரிச்சுட்டு திருப்பியும் கூட பண்ணிக்கலாம். ஸோ லேமினேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப பழுப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு லேமினேரியா. புரியுதா? அப்ப லேமினேரியா எதுக்கு எடுத்துக்காட்டு? பழுப்பு நிற பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது சிவப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு பாலிசைபோனியா. பாலிசைபோனியா. ஓகேவா? சிவப்பு பாசிகளுக்குரிய எடுத்துக்காட்டு வந்து பாலிசைபோனியா. எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க? போன் ரொம்ப நேரம் வந்து பேசிட்டே இருந்தீங்கன்னா, காதுல இருந்து ரத்தமே வந்துடும் சிவப்பா. சிவப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு பாலிசைபோனியா. சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் சொல்றேன், ரொம்பலாம் இல்லை. சிவப்பு பாசினாலே பாலிசைபோனியா, போன். ஓகேவா? பாலிசைபோனியா. பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனஸ். கிளாமிடோமோனஸ், கிளாமி, கிள, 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 கிளை. எங்க இருக்குமா கிளை? மரக்கிளை. சோ மரக்கிளை எப்படி இருக்கும்? பச்சை பசேல்னு இருக்கும். அப்ப கிளாமிடோமோனஸ், பச்சைனாலே கிளைன்னு வரணும், கிளாமிடோமோனஸ். அப்ப பாலிசைபோனியா சிவப்பு, கிளாமிடோமோனஸ் பச்சை, லாமினேரியா பழுப்பு. நீல பசும் பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆசிலட்டோரியா. பாத்ரூம்ல வந்து இந்த ஹார்பிக் எப்படி இருக்கும்? நீல கலர்ல இருக்கும். பாசியை போக்குறதுக்கு நான் ஹார்பிக் போடுறேன்னு சொல்லிட்டு நீல கலர்ல போடுவீங்க. அதெல்லாம் போடாதீங்க, ஆசிட் போடுங்க. ஆசிட் போட்டா போயிடும். ஆசிலட்டோரியா. அப்ப நீல கலர்ல இருக்கக்கூடிய ஆசிடை பசுமையா இருக்கக்கூடிய பாசிக்கு நான் போடுறேன் பாத்ரூம்ல, அது போவாது. ஆசிட் போடுங்க, ஆசிலட்டோரியா. நீல பசும் பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆசிலட்டோரியா. அவ்வளவுதான். சரி, இப்ப நாலுமே ஈஸியா ஞாபகம் இருக்குமா? ஓரளவுக்கு, ஓரளவுக்கு, நான் ரொம்பலாம் ஞாபகம் இருக்கும்னு சொல்லி ஓரளவுக்கு. பழுப்பு நிற பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு பழுப்பு. பழுப்பா இருந்துச்சுனாலே என்னன்னு சொல்லிட்டேன், லேமின் போடுங்க, லாமினேரியா. லேமினேஷன் போடுங்க, லாமினேரியா. சிவப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு போன் பேசினா ரத்தம் வரும் காதுல இருந்து, ஸோ பாலிசைபோனியா. ஓகேவா? பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு கிளைன்னு வரணும், கிளாமிடோமோனஸ் அப்படின்னு சொல்லிடுங்க. நீல பசும் பாசி, நீல கலர்ல இருக்கக்கூடிய ஹார்பிட்டை பாசிக்கு போட்டா போகாத, ஆசிட் போடுங்க, ஆசிட்டோரியா. ஓகேவா? ஸோ இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிச்சு. கடைசி ரவுண்ட் என்னது? As usual rapid fire. So இந்த ரேபிட் ஃபயருக்கு நீங்க ஆன்சரை சொல்லிட்டீங்கனாலே முடிஞ்சிருச்சு இன்னைக்கான செஷன்ஸ். பாருங்க, 5 கேள்வி உங்களுக்காக ஒதுக்கியிருக்கேன். ஸோ இந்த 5 கேள்விக்கும் மறக்காம ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிட்டு காஃபியை குடிச்சிடுங்க. ஓகேவா? ஸோ தைமஸ் சுரப்பி மனித உடலில் எங்க அமைய பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. தைமஸ் சுரப்பி மனித உடலில் எங்கு அமைய பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. சொல்லியிருக்கேன் எந்த இடத்துல இருக்குன்னுட்டு. அடுத்தது, தைராய்டு ஹார்மோனை உற்பத்தி செய்ய தேவையான தாது உப்பு எது?
தைராய்டு அந்த ஃபங்க்ஷனை, ஹார்மோனுன்றதை விட அந்த ஃபங்க்ஷன், தைராய்டோட ஃபங்க்ஷனே சரியா ஃபங்க்ஷன் ஆகணும்னா எந்த தாது உப்பினுடைய அவசியம் தேவைப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். ராணிகேட் நோய் உருவாக காரணம் என்னன்னு கேட்கிறேன். ராணிகேட் என்றால் அம்மை நோயின்னு சொல்லியிருக்கேன், அதை உருவாக காரணம் என்னன்னு கேட்டிருக்கேன். சிவப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு, முழு பேர் தெரிஞ்சா போடு, ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு, இல்லையா அந்த டோனாவது போட்டுவே. ஓகேவா? ஸோ என்ன சொன்னோம் க்ளூ அதாவது போடு. சிவப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இந்த கொஷின்ஸை நல்லபடியாக பாய்காட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியான கொஷின்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக படிச்சிருவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த ரெண்டு கொஸ்டின்ஸுமே எது தலைமை சுரப்பின்னு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருக்கேன், எந்த வைட்டமின் காரணம் ரத்தம் உறைதலுக்குன்னு கேட்டிருக்கேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கோட ஆன்சரையும் மறக்காம சேர்ந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you.